இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரெண்டு புது வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் இனாகிரேட் பண்றாங்க. தமிழ்நாட்டின் மதுரையிலிருந்து கர்நாடக மாநிலத்தின் தலைநகரான பெங்களூர் வரைக்கும் இந்த ஒரு வந்தே பாரத் ட்ரெயின் சர்வீஸ் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ட்ராவலிங் நைட் டைம் தான் போகிற மாதிரி இருக்கும். இப்போ டே டைமில் கரெக்டாக நாங்கள் போகிறதுக்கு ரொம்ப இது.
திருச்சி மக்களுடைய ஒரு நீண்ட நாள் கனவு இன்றைய தினம் நிறைவேறி இருக்குது.
ஃபார் the first time நமக்கு இந்த வந்தே பாரத்தில் பரோட்டா கொடுத்துருக்காங்க.
டூ ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்க்கு நான் ஸ்டாப்பாக போக போகுது இருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
N C S Tamil B G M.
Hi guys, welcome to our channel Sibi Kumar vlogs. Another ஒரு பியூட்டிஃபுல்லான ட்ரெயின் ட்ராவல் vlog வீடியோவில் உங்களை பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. மதுரை ஜங்ஷன் ரயில்வே ஸ்டேஷன் வந்திருக்கோம். ஆகஸ்ட் தேர்ட்டி ஃபர்ஸ்ட் சாட்டர்டே இன்னைக்கு தமிழ்நாட்டில் ரெண்டு புது வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் இனாகிரேட் பண்ணுறாங்க. அதில் ஒரு வந்தே பாரத் தான் மதுரையிலேருந்து பெங்களூர் கண்டோன்மெண்ட் வரைக்கும் இனாகிரேட் பண்ணுற ஒரு வந்தே பாரத். அந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறக்காக தான் ஃபர்ஸ்ட் டே நம்ம மதுரை ஜங்ஷன் வந்திருக்கோம். நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக இந்த ட்ரெயின் சர்வீஸை டெல்லி ஆர் சம் ஏரியாலேருந்து இனாகிரேட் பண்ணி வைக்க போகிறாரு. அண்ட் இங்கேருந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மத்திய ரயில்வே இணையமைச்சர் சோமண்ணா அவர்கள் இந்த ரயில் சேவையை துவங்கி வைக்க இருக்கிறார். அந்த ஒரு ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறதுக்காக தான் வந்திருக்கிறோம். For the first time south தமிழ்நாட்டிலேருந்து ஒரு சாஃப்ரான் எடிஷன் வந்தே பாரத் பெங்களூர் போக போகுது. அண்ட் சவுத் தமிழ்நாடையும் பெங்களூரை கனெக்ட் பண்ண போகிற ஒரு வந்தே பாரத்தை வந்து இந்த ட்ரெயின் இருக்க போகுது. திருச்சி இது மாதிரி மேஜரான சிட்டிஸை கனெக்ட் பண்ணி போகிற ஒரு வந்தே பாரத்தை இருக்க போகுது. மொத்தத்தில் இந்த ஏரியாக்கே இதுதான் ஒரு ஃபர்ஸ்ட் வந்தே பாரத் அப்படின்னு சொல்லலாம். அந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறதுக்காக மதுரை ஜங்ஷன் வந்திருக்கிறோம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் மதுரை ஜங்ஷனில் போயிட்டு நம்ம வந்தே பாரத் எக்ஸ்பிரஸை வாங்க பார்க்கலாம்.
Now we will be commencing the program. Our dignitaries will be arriving. So we expect the, the kind cooperation.
மதுரையிலிருந்து திண்டுக்கல், திருச்சி, கரூர், நாமக்கல், சேலம் வழியாக பெங்களூர் வரைக்கும் போக போகிற வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் மதுரை ஜங்ஷனுடைய பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன்ல நமக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்குது. தமிழ்நாட்டின் மதுரையிலிருந்து கர்நாடக மாநிலத்தின் தலைநகரான பெங்களூர் வரைக்கும் இந்த ஒரு வந்தே பாரத் ட்ரெயின் சர்வீஸ் இன்னைக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. அதோட இனாகிரேஷன் ஜேர்னில நம்ம டிராவல் பண்ண போறோம். நம்முடைய இந்தியன் ரயில்வேஸோடைய ரயில்வேயோடைய இணை அமைச்சர், அதாவது வைஸ் மினிஸ்டர் இருக்கக்கூடிய சோமண்ணா அவர்கள் தான் இந்த ரயில் சேவையை இன்னைக்கு மதுரையிலிருந்து துவங்கி வைக்க போறாரு. சவுத் தமிழ்நாடுவோட first saffron edition Vande Bharat express Madurai ஜங்ஷன்லேருந்து twelve thirty பிஎம்க்கு கிளம்ப போகுது.
மதுரையிலிருந்து பெங்களூர் கண்டோன்மெண்ட் வரைக்கும் ஆப்ரேட் ஆகிற இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸில் சி ஃபோர் அப்படிங்கிற ஒரு கோச்சில் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக ஒரு எயிட் கார் வந்தே பாரத் அந்த ட்ரெயின் ஆப்ரேட் பண்ணுறாங்க. Seven normal chair car A C கோச்சஸும் and ஒரே ஒரு எக்ஸிக்யூட்டிவ் சேர் காரும் இருக்குது. சார், இப்போ நம்ம மதுரையிலேருந்து பெங்களூருக்கு புதுசாக ஒரு வந்தே பாரத் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. எயிட் ஹவர்ஸில் நம்ம மதுரையிலேருந்து பெங்களூர் போய் ரீச் ஆயிடலாம். ஸோ நீங்கள் இந்த ட்ரெயினை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள்.
இது வரப்பிரசாதம் தான் மோடி. இதனால் நாங்கள் மோடிக்கு வந்து பிரதம பாரத பிரதமர் மோடிக்கு வந்து நாங்கள் நன்றி சொல்கிறோம். நாங்கள் வந்து முதல்லலாம் ட்ராவலிங் நைட் டைம் தான் போகிற மாதிரி இருக்கும்.
ஆ அதான் சார் அதான் சொல்கிறாங்க.
இப்போ டே டைமில் கரெக்டாக நாங்கள் போகிறதுக்கு ரொம்ப இது பயனுள்ள.
முன்னாடி வந்து நம்ம மதுரையிலேருந்து பெங்களூர் போனால் நைட் டைமில் மட்டும்தான் ட்ரெயின் இருக்கும். பட் இப்போ வந்து டே டைமில் ஒரு ட்ரெயின் கிடச்சிருக்குது. சதர்ன் ரயில்வேல அலாட் பண்ணியிருக்கிற இந்த ரெண்டு வந்தே பாரத், அதாவது Chennai to Nagercoil and Madurai to பெங்களூரோட regular service பார்த்தீங்கன்னா செப்டம்பர் டூ மண்டேலேருந்து ஸ்டார்ட் ஆக போகுது. அண்ட் இந்த சர்வீஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து ஒரு இனாகிரல் சர்வீஸ். இதுக்கு வந்து புக்கிங்ஸ் எல்லாமே கிடையாது. இந்த ஒரு செவன் இயர் பாஸ் இருந்தால் மட்டும் தான் நீங்கள் ட்ராவல் பண்ண முடியும். ஸோ இது இல்லாமல் கண்டிப்பாக இந்த ட்ரெயினில் ட்ராவல் பண்ண முடியாது. இது வந்து நம்மள மாதிரி யூடியூபர்ஸ் அண்ட் அந்த ரயில்வே ஒர்க்கர்ஸ் இவங்க எல்லாருக்குமே கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பாஸ் யூஸ் பண்ணி தான் நமக்கு இன்றைக்கி ஃபுல் ட்ராவல் ஜேர்னி வந்து இந்த ட்ரெயினில் பண்ண போகிறோம். நம்மளுடைய பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த வந்தே பாரத் ட்ரெயின் சர்வீஸை இப்போ இனாகிரேட் பண்ணிட்டாங்க. மதுரை ஜங்ஷன்லேருந்து கிளம்பியாச்சு.
சரி, வெயிட் பண்ணி கால் பண்ணு. கரெக்டாக அஞ்சு நிமிஷத்துக்கு கால் பண்ணேன் நான், சரியா? கரெக்டாக அஞ்சு நிமிஷம் கால் பண்ணேன், கால் பண்ணுறேன்.
முடியாது லெவல் ஃபுல்லு. நம்ம ட்ரெயின் மதுரையிலேருந்து டிபார்ட் ஆன பிறகு நமக்கு வந்து லஞ்ச் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டாங்க. நம்ம வந்தே பாரத் எக்ஸ்பிரஸை பொறுத்த வரைக்கும் லஞ்ச் எல்லாமே ஆர்டினரி, அதாவது ரெகுலர் சர்வீஸ்லையுமே ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம், வேணாம்னா அதை நீங்கள் இது பண்ணிக்கலாம், ஆப்ஷன்லேருந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ நமக்குமே லஞ்ச் வந்து ப்ரொவைட் பண்ணிட்டாங்க மதுரையிலேருந்து கிளம்புன உடனே. ஏன்னா நம்ம வந்து ஒரு ஆஃப்டர்நூனில் கிளம்புறதுனால.
Dindigul junction railway station reach ஆயிருக்கும். திண்டுக்கல்லை நம்ம ட்ரெயினுக்கு ஒரு கிராண்டான welcome கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இங்கிருந்து நம்ம ட்ரெயின் திருச்சி போய் தான் கரூர் போக போகுது. இங்கேருந்து கரூருக்கு ஸ்ட்ரைட் லைன் இருக்குது. பட் திருச்சி பீப்புளே பெனிஃபிட் பண்ணி போகிற மாதிரி தான் இந்த ட்ரெயினோட ரூட் வந்து வடிவமைச்சிருக்கிறாங்க. ஸோ திண்டுக்கல்லேருந்து திருச்சி போய் தான் கரூர் வந்து போக போகுது. ஸோ ஒரு சூப்பரான ஒரு ரூட்டில் தான் நம்ம ட்ராவல் பண்ண போகிறோம். ஸோ ட்ராவல் ஜேர்னி சூப்பராகவே போயிட்டு இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் திருச்சிராப்பள்ளி ஜங்ஷனில் பார்க்கலாம்.
इन बच्चों को देखिए क्या उत्साह है इनके अंदर। सारे N C C cadet, N S S के बच्चे पूरी उत्साह के साथ हाथ हिलाते हुए वंदे भारत के डिपार्चर को सलाम करते हुए ढोल नगाड़ों ताशों के साथ वंदे भारत का departure finally Dindigul railway station से कर दिया गया है। भाजपा भाजपा समर्थक भी यहाँ पे कई लोग।
இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸில் மொத்தமாக ஏழு ஏசி சேர் கார் கோச்சஸ் இருக்குது. அண்ட் ஒரே ஒரு எக்ஸிக்யூட்டிவ் கோச் இருக்குது. அது இதுதான் டூ இன்ட்டு டூ கான்ஃபிகரேஷனில் இருக்கும். ஸோ ரொட்டேட்டபிள் சீட்ஸ் இந்த மாதிரி நிறைய ஃபெசிலிட்டிஸ் இந்த எக்ஸிக்யூட்டிவ் கோச்சில் இருக்கும். ஸோ நீங்கள் நார்மலாக ட்ராவல் பண்ணுறத விட எக்ஸிக்யூட்டிவ் வந்து ஃபேர் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸும் நம்மளுடைய இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸோடைய ஃபர்ஸ்ட் டேலே ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ திண்டுக்கல்ல போட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
அலப்பற ஸ்டார்டிங் ஃப்ரெண்ட்ஸ்.
எப்படி இருக்குது இந்த ட்ரெயின்?
சூப்பரா இருக்குண்ணே. ட்ரெயின்னா அதான்.
இப்போ இங்கே திருச்சியில் இறங்க போகிறீங்களா?
ஆ, திருச்சியில்
திரு திண்டுக்கல் ஏறினீங்களா?
மதுரையில இறங்குவோம்.
மதுரையில் இருந்தா? Okay okay.
நீ உள்ள போ.
யார் இருக்கா?
தேவ் தேவ் அங்க போக கூடாது.
இங்கே இருக்கு.
Trichy மக்களுடைய ஒரு நீண்ட நாள் கனவு இன்றைய தினம் நிறைவேறி இருக்குது. திருச்சியிலிருந்து பெங்களூருக்கு டே டைம்ல Vande Bharat express train service connect பண்ண போகுது. ஒரு வருஷமோ ரெண்டு வருஷமோ இந்த கோரிக்கை கிடையாது. கிட்டத்தட்ட பல வருஷமா முன்வைக்கப்பட்ட ஒரு கோரிக்கை தான் திருச்சியிலிருந்து பெங்களூருக்கு டைரக்ட் ட்ரெயின் சர்வீஸ் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை. இதோ மதுரையிலிருந்து பெங்களூருக்கு ஒரு வந்தே பாரத் இன்னைக்கு திருச்சி வழி ஆப்ரேட் ஆயிட்டு இருக்குது. மதுரையிலிருந்து போகும்போது இந்த வந்தே பாரத் பாத்தீங்கன்னா ரூட் வந்து கொஞ்சம் லாங்கா தான் இருக்கும். பட் திருச்சியிலிருந்து பெங்களூரை கனெக்ட் பண்ண போற ஒரு முக்கியமான ஒரு வந்தே பாரத் இது இருக்க போகுது. மதுரை திருச்சி அப்படிங்கிற ரெண்டு மேஜரான சிட்டிஸை கனெக்ட் பண்ணி தான் இந்த ட்ரெயினை லான்ச் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்கு அடுத்து நமக்கு கரூர் ஜங்ஷன் ஸ்டாப்பிங் தான் இருக்குது. ஸோ ஜேர்னி போய் சூப்பராக தான் போயிட்டு இருக்குது. ஸோ பார்க்கலாம் ஜேர்னி எல்லாம் எப்படி இருக்குதுன்னு. ஸோ திருச்சி மக்களுக்கு ஒரு மறக்க முடியாத ஒரு நாளாக தான் இந்த ஒரு நாள் வந்து இன்னைக்கு இருக்க போகுது. இந்த வந்தே பாரத் எக்ஸ்பிரஸோட இனாகிரேஷன் மூலமா Trichy to Bangalore, Bangalore to Trichy day டைம்ல கவர் பண்ண போற ஒரு முக்கியமான ஒரு ட்ரெயின் சர்வீஸா இது இருக்க போகுது. திருச்சி சிவா, திருச்சி சிவா. திருச்சி மக்களுடைய பல வருஷ கோரிக்கை இன்னைக்கு நிறைவேறி இருக்குது. மதுரை டு பெங்களூர் இந்த வந்தே பாரத் ஸ்டார்ட் பண்ணாலும் இது திருச்சி டு பெங்களூர் தான் மெயினாக கனெக்ட் பண்ண போகிற ஒரு ட்ரெயினாக இருக்க போகுது. அதாவது பர்ஃபெக்டான டைமிங்கில் இருக்குது. மதுரையிலேருந்து வரும்போது ஒரு சுற்று வழியாக தான் தெரியும். ஏன்னா நிறைய பேரோட கமெண்ட்ஸுமே நான் பார்த்துருந்தேன். அண்ட் அந்த ரூட்டை கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா டூ ஹவர்ஸ் ஆக தான் செய்யும். ஏன்னா அவங்க ரெண்டு மேஜரான சிட்டிஸை கனெக்ட் பண்ணுற விதமாக அந்த ட்ரெயின் சர்வீஸை கொடுத்துருக்குறாங்க. திருச்சி டு கரூர் பேசஞ்சர் அந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஆல் ஸ்டாப் நிற்கும். நம்ம வந்து நான் ஸ்டாப்பாக போக போகிறோம் இப்போ திருச்சியிலேருந்து. இப்போ நம்ம திருச்சிராப்பள்ளி ஜங்ஷன்ல இருந்து கிளம்பி கரூர் டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கோம். இனிமேல் Trichy to Bangalore weekly six டேஸ்க்கு நீங்க இந்த வந்தே பாரத்தை டிராவல் பண்ணலாம். டே டைம் ட்ரெயின் இல்லாத அப்படிங்கிற ஒரு குறைய வந்து இந்த ட்ரெயின் வந்து போக்கி இருக்குது. மதுரை காட்டும் சரி திருச்சி காட்டும் சரி ரெண்டு ஊருக்குமே பெங்களூருக்கு வந்து டே ட்ரெயினே கிடையாது. ஸோ ரெண்டு ஊரையும் சேர்த்து இந்த ஒரு வந்தே பாரத்தை வந்து பூர்த்தி செஞ்சிருக்கிறாங்க.
பாலக்கரை எல்லாரும் நமக்காக நிற்பாங்க கீழே, இங்கிட்டு நகராம.
அதான்
ஏன் இப்படி?
நம்ம Madurai to Bangalore Vande Bharat express ட்ரெயின்ல இருக்கிற பேசிக்கான ஃபெசிலிட்டிஸ் பத்தி இப்போ வாங்க நம்ம பார்க்கலாம். முதல்ல நம்ம டோர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ வாங்க. ஸோ டோரை பொறுத்த வரைக்கும் இது full and full automatic door. So Vande Bharat express ட்ரெயின்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஃபுல் அண்ட் ஃபுல் ஆட்டோமேட்டிக் டோர்ஸாக தான் இருக்கும். அண்ட் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா சிசிடிவியோட சர்வைலன்ஸ் கண்ட்ரோலில் தான் நீங்கள் இருக்க போறீங்க. கோச் இன்டீரியர் அண்ட் இந்த ஏரியா எல்லா ஏரியாலுமே பார்த்தீங்கன்னா அவங்க வந்து சிசிடிவி சர்வைலன்ஸ் வந்து வச்சிருக்கிறாங்க. இது தவிர சில அக்சசபிள் ஃபெசிலிட்டிஸ்மே இருக்குது. அதாவது மாற்றுத்திறனாளிகள்லாம் வந்து ஈஸியாக வந்து டாய்லெட்ஸ் அக்சசபிள் பண்ணுற மாதிரி டாய்லெட்ஸ் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல இருக்கிற என்ஜின் கார் அண்ட் பேக்ல இருக்கிற என்ஜின் கார்ல மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் அந்த ஈஸியான அக்சசபிள் இருக்கிற ஒரு டாய்லெட்ஸ் அப்படின்னு சொல்லலாம். ஃப்ரண்ட் அண்ட் பேக்ல மட்டும்தான் இந்த மாதிரியான டாய்லெட் வந்து இருக்கும். மீதி கோச் எல்லாத்துலயுமே normal Indian and western style toilet தான் இருக்கும். ஸோ இப்போ வாங்க நம்ம ட்ரெயின்ல இருக்கிற சில ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி இப்போ நம்ம பார்க்கலாம் வாங்க. ஸோ இதுதான் நம்ம ட்ரெயின்ல இருக்கிற ஒரு முக்கியமான விஷயம், டாக் பேக் யூனிட். இந்த டாக் பேக் யூனிட் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா இப்போ லேட்டஸ்ட்டாக வந்து இந்த வந்தே பாரத்லேயே கொண்டு வந்திருக்கிறாங்க. கம்மிங் சூன் வரப்போகிற வந்தே மெட்ரோ ட்ரெயின்ல இந்த டாக் பேக் யூனிட் வந்து கொண்டு வர போகிறாங்க. இந்த டாக் பேக் யூனிட்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷன், அதாவது இப்போ ஏதாவது ஒரு எமர்ஜென்சியாக மெடிக்கல் இஷ்யூஸ் இருக்குது, அல்லது ஏதாவது ஒரு ஸ்டேஷன் நீங்கள் இறங்க மறந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக எல்பி ஏஎல்பி கிட்டே பேசலாம். அதுக்கான ஒரு சிஸ்டம் தான் இங்கே கொடுத்துருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம செயின் பிடிச்சி இழுத்தோம்னா ட்ரெயின் வந்து நிற்கும். பட் இங்கே நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக எல்பி அண்ட் ஏஎல்பிட்டே பேசுகிற மாதிரியான ஒரு டாக் பேக் யூனிட் சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அண்ட் டோர்ஸை பொறுத்த வரைக்கும் நம்ம டச் பண்ணோம்னா அந்த டோர்ஸ் வந்து ஓப்பன் ஆகும். முன்னாடி சென்சார் கொடுத்துருந்தாங்க, பட் இப்போ வர லேட்டஸ்டான வந்தே பாரத்தில் சென்சார் கொடுக்கல. நம்ம டச் பண்ணோம்னா டோர் ஓப்பன் ஆகும் அண்ட் அகைன் க்ளோஸ் ஆயிரும். இந்த மாதிரி சில நிறைய பேசிக்கான ஃபெசிலிட்டிஸ் இந்த வந்தே பாரத்தில் இருக்குது. ஸோ நம்ம நாட்டுடைய அடுத்த கட்டமான ரயில் போக்குவரத்து முன்னேற்றுவதற்கான ஒரு ரயிலாக தான் இந்த வந்தே பாரத் ரயில் இருக்குது. இந்தியாவோட செமி ஸ்பீட் வகையிலான இந்த வந்தே பாரத் ரயிலானது இன்றைய தினம் மதுரையிலிருந்து பெங்களூருக்கு தனது பயணத்தை துவங்கி இருக்குது. ஸோ ட்ரெயினோட கோச்சுக்குள்ள போயிட்டு இந்த ட்ரெயினோட பேசிக்கான ஃபெசிலிட்டிஸ் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ டோரை பற்றி ஏற்கனவே சொல்லியிருப்பேன், நீங்கள் டச் பண்ணால் டோர் ஓப்பன் ஆகும் அப்படின்னு. ஸோ இப்போதைக்கு இதை ஆஃப் பண்ணி வச்சிருக்கிறாங்க. ஸோ உள்ள என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ உள்ள பொறுத்த வரைக்கும் நீங்கள் டச் பண்ண ஆன் பண்ற மாதிரியான ரீடிங் லைட்ஸ் இருக்குது. ஸோ அதே மாதிரி இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு போர்டு கொடுத்துருப்பாங்க. அதில் நெக்ஸ்ட் என்ன ஸ்டேஷன் வரப்போகுது, இந்த ட்ரெயின் எங்கேருந்து எங்கே போயிட்டு இருக்கு அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸ் வந்து அதில் டிஸ்பிளே ஆகிட்டே இருக்கும். இது மட்டும் இல்லாமல் இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெயின் எந்த ஸ்டேஷன்ல இருந்து கிளம்பி எந்த ஸ்டேஷன் போயிட்டு இருக்குது, எந்த டைமிங்ஸ் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ ரெகுலரான டைமிங்ஸ் கொடுத்துருக்காங்க. எயிட் எயிட்டுக்கு வந்து கரூர்ல இருந்து கிளம்பும். ஸோ அதனால அந்த டைமிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ கரூருக்கு அப்புறம் நாமக்கல், அதுக்கப்புறம் சேலம். ஸோ லைனாக ஒரு ஸ்டேஷன் டீட்டெயில்ஸை வந்து இந்த பெரிய டிஸ்பிளேல வந்து இப்போ டிஸ்பிளே பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ இதுதான் நம்ம வந்தே பாரத்ல இருக்கிற ஒரு பேசிக்கான விஷயம். ஸோ நம்ம நாட்டுடைய அடுத்த கட்டமான ஒரு ரயில் போக்குவரத்திற்கு இந்த வந்தே பாரத் ரயில் வந்து மிகவும் முக்கியமான ஒன்றாக இருக்க போகுது. அண்ட் புல்லட் ரயில் பார்த்தீங்கன்னா மிக விரைவில் வரப்போகுது. ஸோ இந்தியாவோட செமி ஸ்பீட் வகையிலான ரயிலாக வந்து இந்த வந்தே பாரத் இருக்குது. ஹை ஸ்பீட் ரயிலாக புல்லட் ரயில் கமிங் சூன் வரப்போகுது.
நம்ம ஒவ்வொரு ஸ்டேஷனாக தாண்டி போக போக நமக்கு ஒவ்வொரு வெரைட்டியான ஸ்நாக்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்க. இப்போ ஜூஸ் கொடுத்துட்டாங்க. திண்டுக்கல் தாண்டி பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் கொடுத்துருந்தாங்க. இப்போ ஜூஸு. நெக்ஸ்ட் கரூரில் அடுத்து என்ன கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல. பெங்களூர் போகிற வரைக்குமே இன்னைக்கு ஒரு பயங்கரமான ஸ்நாக்ஸ் வேட்டை இருக்குன்னு கன்ஃபார்ம் தெரியுது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா full and full school students எல்லாமே ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ எல்லாருமே பயங்கரமாக என்ஜாய் பண்ணி ட்ராவல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ ஒவ்வொரு ஊர்லேயுமே ஒவ்வொரு ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து போட் பண்ணி அண்ட் அனதர் ஸ்டேஷன் வந்து இறங்கிட்டு இருக்கிறாங்க. நம்ம வந்தே பாரத் எக்ஸ்பிரஸில் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ட்ராவல் பண்ணுறாங்க. ஸோ அவங்கள்ட்ட கேட்கலாம் இந்த ட்ராவல் ஜேர்னி எப்படி இருக்குன்னு. ஸோ தம்பி நீங்கள் சொல்லுங்கள். சூப்பராக இருக்கா?
சூப்பரா இருக்குண்ணா.
ஸோ இந்த ட்ரெயின் மற்ற ட்ரெயினை ட்ராவல் பண்ணுறதுக்கும் இந்த ட்ரெயினுக்கும் எப்படி இருக்குது?
சாப்பாடு டக்கு டக்குன்னு தராங்கண்ணா. சாப்பாடு டக்கு டக்குன்னு.
அதான் நம்ம வந்தே பாரத்தை பொறுத்த வரைக்கும் சாப்பாடு வந்து ரொம்பவே இதானதான். ஸோ எல்லாருமே ஒரு வைப்ல தான் இருக்கிறாங்க. ஸோ சூப்பராகவே போயிட்டு இருக்குது. Karur junction railway station reach ஆயிருக்கும். ஸோ நம்ம தம்பிகளுக்கு எல்லாமே பாய் சொல்லிடலாம். பாய். ஸோ திருச்சியிலேருந்து கரூர் ஜங்ஷன் வரைக்கும் அவங்க போட் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா மலையோட கரூர் ஜங்ஷன் நம்ம வந்தே பாரத் எக்ஸ்பிரஸை வரவேற்றிருக்குது. கரூர்லேயும் நம்ம ட்ரெயினுக்கு கமர்ஷியலான ஸ்டாப்பேஜ் வந்து இருக்குது. திண்டுக்கலுக்கு அப்புறம் திருச்சி போயிட்டு அதுக்கப்புறம் கரூர் தான் நமக்கு அடுத்து இருக்கிற ஸ்டாப்பிங். இதுக்கடுத்து இன்னொரு டுவெண்ட்டி மினிட்ஸில் நமக்கு நாமக்கல் ஸ்டாப்பிங் வந்து வரப்போகுது. ஸோ கம்மிங் மண்டேலேருந்து இந்த ட்ரெயின் ரெகுலராக வரப்போகுது. கரூர் மக்களுக்கு பெங்களூர் போகிறதுக்கு அண்ட் அனதர் ஒரு அடிஷ்னல் ட்ரெயின் அது கிடைக்க போகுது. ஸோ ஜேர்னியை கண்டினியூ பண்ணி போகலாம். நெக்ஸ்ட் நாமக்கல்ல இந்த ட்ரெயினை பற்றின சில விஷயங்களை பார்க்கலாம்.
அது ஏதோ சொல்லி ஆ அவன் அவன் எதுவும் சொல்லிட்டான் போல. அவன் கண்டுக்கிறது கண்டுக்கல, அவன் பாட்டு கிராஸ் ஆகி போயினே இருந்தான். அவன் யாரும் கிராஸ் கூட கிடையாது.
இப்போ நம்ம நாமக்கல் ரயில்வே ஸ்டேஷன் ரீச் ஆயிருக்கோம். இங்கேயும் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே போட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ நாமக்கல் ரயில்வே ஸ்டேஷன் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெயினுக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரொப்போஸ் பண்ணப்போ சரி அண்ட் ட்ரையல் போனப்போ சரி நாமக்கல்லை ஸ்கிப் பண்ணிட்டு தான் போயிட்டு இருந்துச்சு. அண்ட் பொதுமக்களுடைய நீண்ட நாள் கோரிக்கை வந்து முன் வச்சாங்க. அதாவது இந்த ட்ரெயினை நாமக்கல் நின்று செல்லணும், அப்போ தான் பெங்களூர் போகிறவங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கோரிக்கை முன் வச்சாங்க. அதன் அடிப்படையில் இந்த ரயிலுக்கு ஸ்டாப்பிங் வந்து நாமக்கல்ல கொடுத்துருக்குறாங்க. நாமக்கல் பகுதி மக்களுடைய ஒரு கோரிக்கையை தெற்கு ரயில்வே நிறைவேற்றி இருக்குது. ஸோ முன்னதாக பார்த்தீங்கன்னா ட்ரையல் ரன்லாம் போகும்போது இங்கே ஸ்டாப்பிங் கொடுக்கல. ஸோ அதுக்கப்புறம் பீப்புளோட ரெக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணி நாமக்கல்ல ஸ்டாப்பிங் கொடுத்துருக்குறாங்க. கமர்ஷியலுமே ஸ்டாப்பிங் இருக்குது. ஸோ நாமக்கல் பகுதி மக்கள் இந்த ட்ரெயின் சர்வீஸை நல்லா யூஸ் பண்ணிக்கங்க.
இந்த வண்டி தான்
புது பஸ்ஸில் ரூட் புதுசில்
அது இல்லாமல் எக்ஸ்ட்ரா வள்ளியூர் நாகர்கோவில் ஆட் ஆகுது.
வள்ளியூரா
வந்துடுவேன். அது வந்து அன்னைக்கு பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு என்னப்பா வண்டி இருக்குது? எங்களுக்கு இப்போ தூத்துக்குடியை விட்டால் வண்டியே இல்லை.
பேசாம சொல்லிட்டேன், தூத்துக்குடி வண்டி நீ பிடிக்க மாட்டேன்.
நாங்கள் பிடிக்க மாட்டோம், நாங்கள் இந்த வண்டியில வந்துடும்.
நாங்கள் கண்டிப்பாக பிடிக்க மாட்டோம்.
உட்காரு கம்ஃபர்டபுளா
ஆ உட்கார உட்கார.
நிற்க முடியாது. அங்கேயே அவ்வளோ நின்று அந்த ஒரு போலீஸ் மாட்டுக்கிட்டு செகண்ட் வேர்டு.
பின்னாடியா முன்னாடியா? பின்னாடி வர்றேன்.
இப்போ நம்ம சேலம் ஜங்ஷன் ரீச் ஆயிருக்கோம். இதுக்கடுத்து நமக்கு இருக்கிற அடுத்த ஸ்டேஷனே பெங்களூர்ல இருக்கிற கிருஷ்ணராஜபுரம் ஸ்டாப்பிங் தான். அதுக்கிடையில எந்த ஸ்டாப்பிங்குமே கிடையாது நம்ம ட்ரெயினுக்கு. ஸோ சேலத்தை விட்டால் ஜோலார்பேட்டை பைபாஸ்ல நம்ம ட்ரெயின் ஆப்ரேட் ஆக போகுது. இந்த ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ஹொசூர் தருமபுரி ரூட்ல போகாது. மார்னிங் டைம்ல ரெண்டு ட்ரெயின் பெங்களூரை வந்து சேலத்தோட கனெக்ட் பண்ண போகுது. சேலத்துலேருந்து பெங்களூருக்கு பார்த்தீங்கன்னா ஹொசூர் வழியாக கோயம்புத்தூர் டு பெங்களூர் கேண்ட் வந்தே பாரத் போகும். அண்ட் அதே மாதிரி இங்கிருந்து பார்த்தீங்கன்னா இந்த வந்தே பாரத் வந்து கனெக்ட் பண்ண போகுது.
முன்னாடி நாலு இருந்துச்சு, இப்போ ரெண்டு தான். இப்போ நம்ம சேலம் ஜங்ஷன் தாண்டி போயிட்டு இருக்கோம். இதுக்கப்புறம் நமக்கு எந்த ஸ்டாப்பிங்குமே இருக்காது.
Krishnarajapuram.
So கேட்டிருப்பீங்க, இதுக்கு அடுத்த ஸ்டேஷனே பெங்களூர்ல இருக்க கிருஷ்ணராஜபுரம் தான். டூ ஃபார்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர்ஸ்க்கு நான் ஸ்டாப்பாக போக போகுது. நம்ம ட்ரெயின் ஹொசூர் தர்மபுரி ரூட்டில் போக போகிற ட்ரெயின் கிடையாது. இங்கிருந்து திருப்பத்தூர், ஜோலார்பேட்டை பைபாஸ், பங்காரப்பேட்டை இந்த ரூட் வழியாக தான் போக போகுது. பட் ஸ்டாப்பிங் எதுவுமே கிடையாது. கிருஷ்ணராஜபுரம் தான் அடுத்த ஸ்டாப்பிங்கு. ஸோ மதுரை டு சேலம் வரைக்கும் இருக்கிற பீப்புள்ஸை பெங்களூர் கொண்டு போகிறது தான் இந்த ட்ரெயினோட முக்கியமான ஒரு மோட்டிவாகவே இருக்குது. ஸோ ஜோலார்பேட்டை பைபாஸ் கேபின் வழியாக போயிடும். ஜோலார்பேட்டை ஜங்ஷனுக்குமே இந்த ட்ரெயின் போகாது. ஸோ நெக்ஸ்ட்டு பெங்களூருக்கு தான் ஒரு நான் ஸ்டாப் ரன் வந்து இருக்க போகுது. ஸோ ஜெர்னியை கண்டினியூ பண்ணி போகலாம்.
உட்காந்தாருன்னா பரவாயில்ல, தெரியவே தெரியாது இப்படி வச்சாலும். ஆமா,
ஓ, இந்த மலை தானே அங்கிட்டு தருமபுரி ட்ராக்கு.
ஆ ஒரே மலை, ட்ராக் மட்டும் மாறி மாறி.
ஸோ கரெக்டாக பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரெயின் ஜோலார்பேட்டை பைபாஸ் எடுத்துருச்சு. ஸோ ஜோலார்பேட்டையில் பார்த்தீங்கன்னா டீன்னு போட்டிருப்பாங்க. அது வந்து த்ரூ ஜோலார்பேட்டை பைபாஸ் கேபினோட ஒரு இதை தான் மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அங்கே போகிற லைன் தான் பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டை ஜங்ஷனில் போய் ஜாயிண்ட் ஆகி சென்னை வரைக்கும் போகிற லைன். ஸோ மேக்ஸிமம் இந்த பெங்களூர் சைடு போகிற எல்லா ட்ரெயினுமே இந்த வழியாக தான் போகும். ஜோலார்பேட்டை போய் ரிவர்ஸில் எடுத்து எந்த ட்ரெயினுமே போகாது. மேக்ஸிமம் ட்ரெயின்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா திருப்பத்தூர் ஸ்டாப்பிங் கொடுத்துருப்பாங்க. பட் வந்தே பாரத்துக்குலாம் ஸ்டாப்பிங் கொடுக்க மாட்டாங்க. அந்த சைடு இருந்து வர லைன் தான் பார்த்தீங்கன்னா ஜோலார்பேட்டை ஜங்ஷன்லேருந்து குப்பம் வழியாக பெங்களூர் போகிற லைன். ஸோ அதுவும் இந்த ஜோலார்பேட்டை கேபின் வந்து ஜாயின் ஆகி தான் போகுது. ஸோ இப்போ நம்ம போய் அந்த மெயின் லைனில் ஜாயின் ஆகி இப்போ பெங்களூர் போக போகிறோம். மதுரையில் ஸ்டார்ட் பண்ணி இப்போ வரைக்குமே நமக்கு ஃபுட் பார்த்தீங்கன்னா கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. மதுரை டு சேலம் வரதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மூணு தடவை ஸ்நாக்ஸ் கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா லஞ்ச் ப்ரொவைட் பண்ணாங்க. அது போக ஜூஸ் தனியாக ப்ரொவைட் பண்ணாங்க. நமக்கு போதும் போதுங்கிற அளவுக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. ப்ரோ நீங்கள் சொல்லுங்கள்.
பட் ஆனால் இவ்வளோ விஷயம் கொடுத்தாலும் டின்னரில் பயங்கரமாக இம்ப்ரெஸ் பண்ணிட்டாங்க.
மோஸ்ட்லி ப்ரீமியம் ட்ரெயினை ட்ராவல் பண்ண வரைக்குமே நைட்டு டின்னருக்கு சப்பாத்தி கொடுத்து தான் பார்த்துருக்கேன். ஃபார் the first time நமக்கு இந்த வந்தே பாரத்தில் பரோட்டா கொடுத்துருக்காங்க. ரியலி ரியலி அன்எக்ஸ்பெக்டட் தான் சொல்லணும்.
ஸோ என்ன ஃபுட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். மதுரை டு பெங்களூர் இனாகரல் ஸ்பெஷலாக நமக்கு டின்னர் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பரோட்டா கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி கீ ரைஸ், அப்பளம் and gobi sixty five something கொடுத்துருக்குறாங்க. அண்ட் இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஸ்வீட் அண்ட் இங்கே ஒரு குழம்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் டின்னருக்கு ப்ரொவைட் பண்ணியிருக்கிறாங்க நம்ம ட்ரெயினில். Welcome to Bangalore. மதுரையிலேருந்து கிளம்புன நம்ம ட்ரெயின் பெங்களூரோட ஃபர்ஸ்ட் ஹால்ட்டான Krishnarajapuram KR Puram railway station reach ஆயிருக்கு. இதுக்கு அடுத்து நம்மளோட டெஸ்டினேஷன் பெங்களூர் கண்டோன்மெண்ட் தான் இருக்குது. ஸோ இங்கே செலப்ரேஷனை பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போயிட்டு இருக்குது. ஸோ இந்தியாவில் மொத்தமாக மூணு வந்தே பாரத் எனக்கு இனாகிரேட் பண்ணாங்க. ஸோ அதுக்கான ஒரு செலப்ரேஷன் இன்னைக்கு பெங்களூரில் ரொம்பவே பயங்கரமாக செலப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ மதுரையிலேருந்து கிளம்பி வந்த நம்ம ட்ரெயினுக்கு ஒரு பயங்கரமான welcome இன்னைக்கு இந்த கிருஷ்ணராஜபுரம் ரயில்வே ஸ்டேஷனில் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இரநூற்றி நாற்பத்தைந்து கிலோமீட்டர் நான் ஸ்டாப்பாக சேலத்துலேருந்து கிருஷ்ணராஜபுரம் வரைக்கும் ட்ராவல் பண்ணி இப்போ நம்ம கிருஷ்ணராஜபுரம் ரயில்வே ஸ்டேஷன் நின்றுட்டு கிளம்பி போயிட்டு இருக்கோம். இதுக்கடுத்து நமக்கு பெங்களூர் கண்டோன்மெண்ட் ரயில்வே ஸ்டேஷன் தான், அதுதான் நம்மளோட டெஸ்டினேஷனாகவும் இருக்க போகுது. ஃபைனலி நம்மளுடைய Vande Bharat express travel journey Bangalore cantonment railway ஸ்டேஷனில் வந்து முடிவடைஞ்சிருக்குது. பெங்களூர் கண்டோன்மெண்ட் ரயில்வே ஸ்டேஷனுடைய பிளாட்ஃபார்ம் நம்பர் ஒன் பியில் தான் நம்ம ட்ரெயின் அரைவ் ஆயிருக்குது. Saffron edition Vande Bharat. பெங்களூரில் எப்படி கேஎஸ்ஆர் பெங்களூர், யஷ்வந்த்பூர், எஸ்எம்விடி இதெல்லாம் டெர்மினலாக இருக்குதோ அது மாதிரி பெங்களூர் கண்டோன்மெண்ட் பார்த்தீங்கன்னா அடுத்த ஒரு டெர்மினலாக மாற்றிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதனால தான் வந்தே பாரத் ட்ரெயின்ஸ் எல்லாமே இங்கேருந்து ஆரிஜினேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ பெங்களூர் கண்டோன்மெண்ட் ரயில்வே ஸ்டேஷனை பார்த்தீங்கன்னா அடுத்த டெர்மினலாக மாற்றுறதுக்கு பிளாட்ஃபார்ம் ஒர்க்ஸ் எல்லாமே நடக்க போகிறதுனால எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் எல்லாமே அடுத்த சம் மந்த்ஸ்க்கு வந்து இங்கே ஸ்டாப்பிங் வந்து ரிமூவ் பண்ணியிருக்கிறாங்க. எஸ்டபிள்யூஆர் நம்ம சவுத் பார்த்தீங்கன்னா கடலூர் மைசூர் எக்ஸ்பிரஸ், அதே மாதிரி ஐலாண்ட் எக்ஸ்பிரஸ், இந்த மாதிரி ட்ரெயின்ஸ்க்கு எல்லாமே இங்கே இருக்கிற ஸ்டாப்பிங் வந்து ரிமூவ் பண்ணிட்டு இருக்காங்க, அதாவது அந்த பிளாட்ஃபார்ம் ஒர்க்ஸ்க்காக. ஸோ அடுத்த ஒரு டெர்மினலாக பெங்களூர் கண்டோன்மெண்ட் கமிங் சூன் வரப்போகுது.
மதுரை ஜங்ஷன்லேருந்து ஆஃப்டர்நூன் ஸ்டார்ட் ஆன நம்மளுடைய ட்ராவல் ஜேர்னி இன்னைக்கு night Bangalore cantonment railway station வந்து நிறைவடைஞ்சிருக்குது. Madurai to Bangalore, Bangalore to Madurai அப்படிங்கிற இந்த ஒரு ட்ரெயின் சர்வீஸ் மதுரை மக்களுடைய ஒரு நீண்ட நாள் கனவு அப்படின்னு சொல்லலாம். தென் மாவட்ட மக்களின் நீண்ட நாள் ஒரு கோரிக்கை தான் பெங்களூருக்கு வந்தே பாரத் ரயில் இயக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை. அது இந்த மதுரை டு பெங்களூர் வந்தே பாரத் ரயிலாக நிறைவேறி இருக்குது. நம்ம தமிழ்நாட்டிலேருந்து மூணு ட்ரெயின்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பெங்களூரை கனெக்ட் பண்ணுது. அதில் ஒரு ட்ரெயின் பார்த்தீங்கன்னா ரெண்டு டேரக்ஷனில் ரன் ஆகிட்டு இருக்குது. மைசூர் டு சென்னை, சென்னை டு மைசூர் அப்படின்னு ரெண்டு டேரக்ஷனில் ரன் ஆகிட்டு இருக்குது. இது போக Coimbatore to Bangalore cantonment and Madurai to Bangalore cantonment அப்படின்னு ரெண்டு ட்ரெயின் ஆப்ரேட் ஆகிட்டு இருக்குது. இது போக எர்ணாகுளம் டு பெங்களூர் அப்படிங்கிற ஒரு வந்தே பாரத் கமிங் சூன் வரப்போகுது. அது எப்போ வரும் அப்படிங்கிறது தெரியலை. ஸோ இந்த ஒரு ட்ராவல் ஜேர்னி சூப்பராகவே இருந்துச்சு. ஸோ நீங்கள் மதுரையிலேருந்து ஃபைவ் ஃபிஃப்டீன் ஏஎம்க்கு கிளம்புனீங்கன்னா ஆஃப்டர்நூன் ஒன் பிஎம்க்கு எல்லாமே நீங்கள் பெங்களூர் கண்டோன்மெண்ட் ரீச் ஆயிடலாம். அண்ட் ஆஃப்டர்நூன் ஒன் தேர்ட்டி பிஎம்க்கு பெங்களூர் கண்டோன்மெண்ட்லேருந்து கிளம்பி நைட் நைன் ஃபார்ட்டி ஃபைவ் பிஎம்க்கு இந்த ட்ரெயின் மதுரை போய் ரீச் ஆகுது. ஸோ இந்த ஒரு ட்ராவல் ஜேர்னி உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Inaugural journey of Madurai Bangalore Vande Bharat Express உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். அண்ட் then Bangalore cantonment ரயில் நிலையத்திலிருந்து மதுரை பெங்களூர் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் இனாகிரேஷன்லேருந்து உங்கள் சிபிகுமார். டாடா, bye bye.
Thanjavur, Papanasam, Kumbakonam, Aduthurai, Courtallam से होकर Mayiladuthurai तक जाने वाली मयिलादुथुरई एक्सप्रेस प्लेटफॉर्म क्रमांक सात पर आ चुकी है।